ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அது பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு முறை இப்போ தான் வைக்கிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். வானல் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம், அடுத்தது மஞ்சத்தூள், கரம் மசாலா, சில்லி பவுடர், மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தக்காளி, அதுக்கப்புறம் பட்டை, லவங்க, ஜீரகம், ஏலக்காய். அதுக்கப்புறம் வானல் வச்சுட்டேன். நம்ம இப்போ எல்லாம் போட்டுக்கலாம். அதில்
நீ அங்கே வீட்டுக்குள்ள இருந்தீன்னா அந்த பையன் வந்துடுவான்.
நல்லா பொரிஞ்சிருச்சு.
இல்லை, ரெண்டு பேரும்
வெங்காயம் கொட்டிக்கலாம்.
இல்லை, இது மருந்து அது வந்து மருந்து வச்சு
வதக்கிக்கலாம். வெங்காயம் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி கொட்டிக்கலாம்.
நல்லா வதங்குது. எப்படி வதங்குது பாருங்கள். இப்போ நம்ம வச்சுருக்கிற மசாலாலாம் சேர்த்துடலாம். மசாலா வந்து மஞ்சள் தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன். எல்லாத்தையும் இப்போ கொட்டிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்குதும். அப்புறமா சிக்கன் எடுத்து கொட்டிடலாம். நல்லா வதங்குது. சிக்கன் போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் குழம்பு எவ்வளோ அழகாக கொதிச்சு வருதுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. இதில் புதினா இலை தூவிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எதனா மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். என்னோடய ஸ்டைலில் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எதனா மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.
கோழி குழம்பு ரெடி ஆகணும். அதுக்காக மறுபடியும் எல்லாம் சேர்ந்து செய்யணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சாதம், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாறன் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள்.